வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நெஞ்சுவலியால் கணவர் இறந்ததாக கூறி அழுது நாடகமாடிய மனைவி, உடற்கூறு ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். தகாத உறவில் கணவனை கழுத்து நெரித்து கொலை செய்த வழக்கில் மனைவி உட்பட 3 பேரை கைது செய்த காவல்துறையினர். புதுச்சேரியில் ஆங்கிலம் சரிவர பேச வராததால் தனியார் கல்லூரி மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரியில் அம்மனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக கோவிலை சிறிது நேரம் திறந்துவிட்ட அர்ச்சகர் அம்மன் கழுத்திலிருந்து தாலி சங்கிலி என்றும் பார்க்காமல் கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்கள். குற்றவாளியை தேடி வரும் காவல்துறையினர். இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. புதுச்சேரியில் ஆங்கிலம் சரிவர பேச வராததால் தனியார் கல்லூரி மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry சொக்கநாதன்பேட்டை பகுதியை சார்ந்தவர் வங்கி ஊழியர் ரமேஷ். இவரது மூத்த மகள் கிருஷ்ணசூர்யா ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு ஆங்கிலம் படித்து வந்தார். இந்நிலையில் அவருக்கு அதிக பாடங்கள் இருப்பதாகவும் தனக்கு ஆங்கிலம் சரிவர பேச முடியாமல் சிரமப்படுவதால் தன்னை வேறு பாடப்பிரிவுக்கு மாற்றும்படி தனது பெற்றோர்களிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார். இந்நிலையில் இது தொடர்பாக மன உளைச்சல் அடைந்த கிருஷ்ணசூர்யா நேற்றிரவு தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் தகாத உறவிற்கு தடையாக இருந்த கணவரை கழுத்தை நெரித்து கொலை செய்த மனைவி உள்ளிட்ட 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். puducherry ஞானப்பிரகாசம் நகரை சார்ந்தவர் ஜெயபாஸ்கர், வயது 48. இவரது மனைவி ஷர்மிளா தேவகிருபை, வயது 44. கடந்த 5ஆம் தேதி நள்ளிரவு நெஞ்சுவலியால் மயங்கி விழுந்ததாக பாஸ்கர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது சடலம் உடல்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஷர்மிளா தேவகிருபையின் புகாரின் பெயரில் தன்வந்திரி நகர் போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கையில் பாஸ்கர் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலையானது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் கொலை வழக்காக மாற்றினர். பாஸ்கரின் மனைவி ஷர்மிளா தேவகிருபையை போலீசார் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தி கைது செய்தனர். விசாரணையில் அவர் கடலூர் சின்னப்ப நாயக்கன் பாளையம் சந்திரதேவன் வயது 43 என்பவருடன் தகாத உறவு வைத்திருந்ததும் அதனால் ஏற்பட்ட தகராறில் பாஸ்கர் கொல்லப்பட்டதும் தெரிய வந்தது. பாஸ்கரை கொல்ல சேகரின் நண்பரான puducherry நெல்லித்தோப்பு ஆட்டோ டிரைவர் மணிகண்டன் வயது 37, முதலியார்பேட்டை ஆனந்தன் வயது 32 ஆகியோர் உதவியிருக்கிறார்கள். இதனையடுத்து ஷர்மிளா தேவகிருபை, சேகர் ஆட்டோ ஓட்டுநர் மணிகண்டன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இதில் தொடர்புடைய முதலியார்பேட்டை ஆனந்தனை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry அருகே சிவன் கோவிலில் அம்மன் சந்நிதியில் தாலி சங்கிலி திருடப்பட்டது குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry நெட்டப்பாக்கம் அருகே பர்வதவர்த்தினி உடனுறை ராமலிங்கேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் கடந்த சனிக்கிழமை பிரதோஷ பூஜைகள் நடைபெற்றன. இதனையடுத்து கோவில் காவலாளி ராமலிங்கம் வெளிப்புற கதவை காலையில் திறந்து வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். அர்ச்சகர் ராஜசுந்தரம் சுவாமி அம்மனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக வந்திருக்கிறார். அம்மனுக்கு அபிஷேகம் செய்ய சென்ற பொழுது அம்மன் கழுத்திலிருந்த தங்கசாலி சங்கிலியை காணவில்லை. இது குறித்து கோவில் அறங்காவலர் குழு மூலமாக நெட்டப்பாக்கம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மண்ணாடிப்பட்டு தொகுதியில் முதல்வர் ரங்கசாமி பிரசாரம் மேற்கொண்டார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் பகுதியில் முதல்வர் மற்றும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வரவேற்கும் விதமாக என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் PN Shanmugam தலைமையிலும் மண்ணாடிப்பட்டு பகுதியில் தமிழ்மணி தலைமையிலும் பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து 200க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனம் மற்றும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் பாஜக பிரமுகர்கள் சிவகுமார், ஜெயக்குமார், சுரேஷ், பாஸ்கர், இளம்வழுதி, ஜெயராஜ், மதுரை ஆறுமுகம், பன்னீர்செல்வம், வில்வமணி உட்பட திரளான கட்சியின் தொண்டர்கள் ஒன்றிணைந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக காட்டேரிக்குப்பத்தில் துவங்கிய பிரசாரத்தில் முதல்வர் ரங்கசாமி பேசுகையில், மத்தியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்றும் மீண்டும் மோடிதான் பிரதமராக வருவார். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெறுவது என்பது மிக மிக முக்கியம். புதுச்சேரியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்றும் இதனால் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்வது அவசியம் என்றார்.
இந்த தொகுதியில் பிரசாரம் செய்த காங்கிரஸ் வேட்பாளர் இலவச மின்சாரம் குறித்து அது விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிறதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 2016 தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டம் துவங்கப்பட்டது. கடந்த ஆட்சியில் பாக்கி வைத்த ரூபாய் 28 கோடி தொகையை நம்முடைய அரசுதான் செலுத்தியது. அதேபோல கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மூடியது யார் என்றும் உங்களுக்கு தெரியும் என்றும் அவர் கூறினார். தனி அதிகாரி நியமித்து சர்க்கரை ஆலையை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். மகளிருக்கான ரூபாய் 1000 உதவித்தொகை 64,000 பெண்களுக்கு கொடுத்துள்ளோம் என்றும் பட்டியலின மக்களுக்கான அத்தனை திட்டங்களையும் முறையாக செயல்படுத்தி வருகிறோம் என்றும் கூறினார். சட்டசபை தேர்தலின் பொழுது அறிவித்த அனைத்து திட்டங்களையும் அரசு செயல்படுத்தி வருகிறது என்றும் தெரிவித்தார். இன்னும் 2 ஆண்டுகள் ஆட்சி இருக்கிறது, அதற்குள் இன்னும் பல திட்டங்கள் செயல்படுத்துவோம். லோக்சபா தேர்தலில் கடந்த முறை வெற்றி பெற்றவர் என்ன செய்தார் என்றும் எதுவும் செய்யவில்லை, அவர் மீண்டும் அங்கு போக வேண்டுமா என்றும் கேள்வி எழுப்பினார். ஆகவே தேர்தல் பணியை சிறப்பாக செய்து தாமரை சின்னத்தில் அதிக ஓட்டுகள் பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரசாரத்தில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் TPR செல்வம் உட்பட NR Congress, பாஜக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். 100% வாக்களிப்பை வலியுறுத்தி puducherry கடற்கரை சாலையில் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தி விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு தேர்தல் துறையின் வாக்காளர் கையேடுகள் வழங்கினர். தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்களுடன் செல்ஃபி பாயிண்ட் கார்னர்களும் அமைக்கப்பட்டிருந்தது. puducherry மாநில தேர்தல் துறையில் முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் மூலமாக 100% மற்றும் நேர்மையான வாக்குப்பதிவிற்காக பாராளுமன்ற தேர்தலில் தேதி அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் puducherry கடற்கரை சாலையில் ஸ்கேட்டிங் மற்றும் தப்பாட்டம் மூலமாக வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஸ்கேட்டிங் வீரர்கள் கலந்து கொண்டு ஸ்கேட்டிங் செய்து கொண்டே பொதுமக்களுக்கு தேர்தல் துறையின் வாக்காளர் கையேடுகளை வழங்கினர். மேலும் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியபடியும் சென்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை விமர்சிக்க ஸ்டாலினுக்கு தகுதியும் அருகதையும் இல்லை என்றும் அவர் ஒரு வேஸ்ட் மனிதர் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கடுமையாக சாடியுள்ளார். puducherry நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு தொகுதியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் திறந்த ஜீப்பில் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை சிம்பிள் வேஸ்ட் என விமர்சித்து ஸ்டாலினுக்கு கண்டனம் தெரிவித்தார். எடப்பாடியாரை சாதாரண தொண்டனும் சந்திக்க முடியும் என்றும் அவர் நிஜ வாழ்க்கையில் சிம்பிள் மனிதர் என்ற அன்பழகன் முதல்வரின் மகன் என்ற அடையாளத்துடன் அரசர் வாழ்க்கை போல வாழும் உங்களை சாதாரணமான மனிதர்கள் சந்திக்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார். நீங்கள் வேஸ்ட் மனிதன் என்றும் கடுமையாக விமர்சித்தார். சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடன் ஸ்டாலின் மற்றும் உதயநிதிக்கு தொடர்புள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை உயரமானவர் ஆனால் அறிவில்லாதவர் என்று பேசியது ஸ்டாலினுக்கு கண்டனம் தெரிவித்தார். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றார். ரேஷன் கடைகளை திறப்போம் என்று மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் உள்ள அதிகாரம் தெரியாமல் ஸ்டாலின் உளறுகிறார் என்றார். புதுச்சேரியில் பாஜகவுடன் திமுக கள்ள கூட்டணி வைத்திருப்பதால் உண்மையான திராவிட கட்சி அதிமுக தான் என்றும் திராவிட கொள்கை கொண்டவர்கள் அதிமுகவை ஆதரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் நெட்டப்பாக்கம் தொகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் நெட்டப்பாக்கம் தொகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக வடுவக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற வெங்கடேச பெருமாள் சந்நிதியில் சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து வடுவக்குப்பத்தில் தொடங்கி கல்மண்டபம், நத்தமேடு, ஏரிப்பாக்கம், சூரமங்கலம், மொளப்பாக்கம், மடுகரை, கரியமாணிக்கம், நெட்டப்பாக்கம், பண்டசோழநல்லூர், கரையம்புத்தூர் இறுதியாக மணமேட்டில் பிரசாரத்தை முடித்தார். இந்த வாக்கு சேகரிப்பின் பொழுது அதிமுக பிரமுகர்கள் சக்கரவர்த்தி, பூபதி, யூசப், ரகுநாதன், ஜெயமூர்த்தி, சம்பத் மற்றும் கோபால் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்த ஜீப்பில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் தீவிர பிரசாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று மாலை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் திறந்த ஜீப்பில் தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் தொடங்கிய பிரசாரம் கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், கவிக்குயில் நகர், வெங்கடேஸ்வரா நகர், சாரம், அவ்வை திடல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்றது. இதில் மாநில இணை செயலாளரும் தொகுதியின் பொறுப்பாளருமான கணேசன், தொகுதியின் செயலாளர் ஆறுமுகம் உட்பட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்காக அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் அரியாங்குப்பம் நகர பகுதியில் கடைகள் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்டனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் நகர பகுதிகளில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு கடைகள் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரித்தனர். அப்போது பொதுமக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய நோட்டீஸ் வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அவருடன் தொகுதியின் கழக செயலாளர் ராஜா, அவைத் தலைவர் ராஜேந்திரன், மாநில துணை செயலாளர் சேரன், வார்டு கழக செயலாளர்கள் ரமேஷ், பன்னீர்செல்வம், அப்பு, ஜெயக்குமார், பாலு, ரங்கநாதன் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் செல்வகுமார், நட்ராஜ், ராமலிங்கம், மிஸ்டர் எக்ஸ் அன்பு, கோபி, சரவணன், நாகப்பன், மணி, ஷோக்ராஜு, கலைசெல்வம், செல்வம், ஆறுமுகம், சிவா, வேலு, குட்டியாண்டி, ஜெயபால் மற்றும் சேரன், கணேசன் மற்றும் கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். தேர்தல் பிரசாரத்திற்காக 7 அடி உயரம் 6 அடி அகலத்தில் மெகா சைஸ் பானைகளை புதுச்சேரி கலைஞர்கள் செய்து அனுப்பி வைத்தனர். இந்திய கூட்டணியில் தமிழ்நாட்டில் சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சியின் தேர்தல் சின்னம் பானை. மக்களிடம் இந்த பானை சின்னத்தை கவர் வைக்க பெரிய அளவில் பானையை செய்து அனுப்ப புதுச்சேரியை சார்ந்த பழங்குடியினர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் ஏகாம்பரம் முடிவு செய்தார். இதற்காக வில்லியனூரை சார்ந்த துரை என்ற சிற்ப கலைஞரிடம் 6 பானைகள் செய்வதற்காக 3 நாட்களுக்கு முன்பு ஆர்டர் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து 4 கலைஞர்கள் இரவு பகல் பாராது உழைத்து பைப்பரால் ஆன 6 பானைகளை செய்து முடித்திருக்கிறார்கள். இந்த பானைகள் ஒவ்வொன்றும் 7 அடி உயரமும் 6 அடி அகலமும் கொண்டவை. இந்த சைஸ் பானை செய்வது இதுதான் முதன்முறை. புதுச்சேரியில் தயாரான இந்த மெகா சைஸ் பானைகள் சிதம்பரத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் பாஜக கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது.
புதுவை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கட்சியின் வேட்பாளராக அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். அவருக்கு வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. இதனையொட்டி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் பாஜக கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமை தாங்கினார். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் பேசுகையில், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சியில் அனைத்து சமுதாயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும், தனது வெற்றிக்கு பின்வரும் அனைத்து சமூகத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என்றும் தெரிவித்தார். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டுவர தாமரை சின்னத்தில் வாக்களித்து தன்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றார். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை மாநில நிர்வாகிகள் அதிரடி அழகானந்தம், SR Murugan, வழக்கறிஞர் பூவரசன், பூங்காவனம், சண்முகம், காளி மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் செய்திருந்தனர். முன்னதாக வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவனர் செந்தில் கவுண்டர் மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு நிர்வாகிகள் ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். puducherry அண்ணா சாலையில் உள்ள ஜோஸ் ஆலுக்காஸ் நகைக்கடையில் அட்சய திருதியை முன்னிட்டு முன்பதிவு கொண்டாட்டங்கள் ஆரம்பமானது. puducherry அண்ணா சாலை ராஜா தியேட்டர் சிக்னல் அருகே அமைந்துள்ள ஜோஸ் ஆலுக்காஸ் நகைக்கடையில் அட்சய திருதியை முன்னிட்டு முன்பதிவு கொண்டாட்டம் ஆரம்பமானது. இதில் செயின் மற்றும் வளையல் திருவிழாவும் நடைபெறுகிறது. இந்த திருவிழாவை சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் கிளை மேலாளர்கள் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். மேலும் அனைத்து நகைகளுக்கும் 50% சிறப்பு தள்ளுபடி சேதாரத்தில் வழங்கப்படும். அட்சய திருதியை முன்பதிவு செய்பவர்களுக்கு தங்க நாணயம் அட்சய திருதியன்று வழங்கப்படும். இன்றைய சிறப்பு விருந்தினர்களாக Sasikala, Radhai Sampath, Francis Joseph, Mary, Immaculata, Monisha மற்றும் இவர்களுடன் கிளை மேலாளர் நிஜோ, துணை மேலாளர் மனோஜ், கணக்கு மேலாளர் சஜீஷ் மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸ் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஏம்பலம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் மேனகா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். puducherry நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் மருத்துவர் இரா மேனகா சூறாவளி தேர்தல் பரப்புரை செய்து வருகிறார். நேற்று மாலை ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம், கோர்க்காடு, கிருமாப்பாக்கம், நரம்பை, வள்ளுவமேடு போன்ற கிராம பகுதிகளில் வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் வாக்கு கேட்டு பரப்புரையில் ஈடுபட்டார். இதில் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதியின் பொருளாளர் புஷ்பராஜ், இணை செயலாளர் ஜீவானந்தம், சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர் பார்கவி, தகவல் தொழில்நுட்ப பாசறை தமிழ்வாணன், இளைஞர் பாசறை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், துணை செயலாளர் கபிலன், நாம் தமிழர் கட்சியின் தமிழ்நாடு தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன், puducherry நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நிர்மல் சிங், ரமேஷ் கௌரி, தேவிகா திருக்குமரன், பிரவீனா மதியழகன், திலகன், திவாகர், சுந்தர வடிவேலு, மதியழகன், காமராஜ், கருணாநிதி, திருக்குமரன், மோகன்ராஜ், அஜித், பிரியன், ஜோதி, பிரியா, சத்யராஜ் மற்றும் மாநில நிர்வாகிகளும் தொகுதியின் நிர்வாகிகளும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். தொகுதியின் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று பொதுமக்களிடம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். puducherry மாநிலத்தினை மது இல்லாத மாநிலமாக மாற்றி காட்டுவோம், பெண்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்குவோம், puducherry மாநிலம் தனி மாநிலம் பகுதியினை பெற தர நடவடிக்கை பெறுவோம் என்று பேசி மக்களிடையே நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். கோணிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கோணிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். வில்லியனூர் தொகுதி திருக்காமேஸ்வரர் நகரில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் பாஜகவினர் துண்டு பிரசுரங்களை வழங்கி வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட திருக்காமேஸ்வரர் நகரில் வில்லியனூர் பாஜக பிரமுகர் தாமரை செல்வம் ஏற்பாட்டில் வேட்பாளர் நமச்சிவாயத்தின் சகோதரர் ஜெயச்சந்திரன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் puducherry பாஜக பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் செந்தில்குமார், தொகுதியின் தலைவர் தக்ஷாமூர்த்தி, பொறுப்பாளர் ஏகாம்பரம், கண்ணபிரான், தேவதாஸ், நாயுடு, மங்கள முரளிதரன், முகுந்தன், முகமது யூனிஸ், மகளிரணி துணைத் தலைவி விஜயலட்சுமி, மகளிரணி தலைவி மகாலட்சுமி பாண்டுரங்கன், உதயகுமார், அன்பு, ஐயனார் உட்பட பாஜக, என்ஆர் காங்கிரஸ், அமமுக, பாமக மற்றும் கூட்டணி கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பாஜகவின் 10 ஆண்டு சாதனைகள் குறித்தும் புதுச்சேரியில் செய்யப்பட்டுள்ள பல்வேறு சாதனைகள் குறித்தும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி எடுத்துரைக்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.